Hi hello welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்க்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொங்கல் நெருங்கி வந்துட்டு இருக்கிற நேரத்தில் பரிசு தொகையானது நம்மளுக்கு வந்து எவ்வளோ தரப்போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் ஆவலாக நம்மளுடைய பரிசு தொகையானது என்னென்ன தரப்போகிறாங்க, எவ்வளோ காசு தரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணி ஆவலோட வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். போன முறை பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாவும் பொங்கல் பரிசு பொருட்களும் கொடுத்தாங்க. இந்த முறை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிக்ஸாம் புயல் வந்து நம்மளை ரொம்பவே தாக்கிடுச்சுன்னு சொல்லலாம். மிக்ஸாம் புயலுடைய தாக்கம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஸோ அதுக்கான வெள்ள நிவாரண நிதியை ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. தூத்துக்குடியிலும் அதே மாதிரி நிவாரண நிதி வந்து ஆறாயிரம் ரூபாய் இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி டைமில் தான் நம்மளுடைய பொங்கல் பரிசு தொகையானது டிலே ஆகிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் க்ளோஸ் ஆன உடனே பொங்கலுக்கு எவ்வளோ தரப்போகிறாங்க அப்படின்றத முடிவு பண்ணி நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளுடைய மக்கள் மாவட்ட மக்கள் கட்சி சார்பில் வந்து எங்களுக்கு பொங்கல் பரிசோடு சேர்த்து ஒரு பானையும் வந்து தரணும் அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அது வந்து தமிழ்நாடு அரசு அதை ஏற்றுக்கொள்ளுமா ஏற்றுக்கொள்ளாதான்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து நம்ம ரேஷன் கடையை நம்ம தரும்போது நம்ம பார்க்கலாம். எது எப்படியோங்க, ஆனால் நம்மளுக்கு பொங்கல் பரிசு இருக்குது. பொங்கல் அந்த பரிசோடு சேர்த்து வெல்லம், கரும்பு அந்த மாதிரி பொருட்களும் இருக்குது. பானை தராங்களா தரலையான்றதை நம்ம நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆன உடனே நம்ம வந்து இன்னொரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் கண்டிப்பாக வந்து பொங்கல் பரிசு இருக்குது. இந்த மிக்ஸாம் புயலால் உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாகவே இருக்குது. நம்மளுடைய சேனல் வந்து டெலகிராம் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் டெலிகிராம் ஜாயின் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே உங்களுக்கு நியூஸ் தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.